ஹாஷிம், வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரம் ஆண்டுகள் முன்பு வாழ்ந்த சாணக்யர் இந்திய வரலாற்றையே மாற்றிய ஒரு அறிவின் சிகரம். அவரது அர்த்த சாஸ்திரத்தில் பணம், அதிகாரம், வெற்றி எப்படி பெறுவது, எப்படி காப்பது, அனைத்திற்கும் காலத்தை மீறும் விதிகள் இருக்கின்றன. இன்று நாம் பார்க்க போவது சாணக்கியர் சொன்ன பணக்காரராக போகும் பத்து மறைமுக அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் யாரிடம் இருந்தாலும் அவரது வாழ்க்கையில் ஒரு நாளாவது செல்வம் வந்து சேரும். அது அவருடைய விதி, அது அவருடைய சிந்தனை, அவருடைய செயல்தான் நிர்ணயிக்கும். ஒரு சின்ன குணம் கூட ஒரு மனிதனின் வளத்தை தீர்மானிக்கிறது. இப்படி நீங்களுமே இந்த பத்து குணங்கள் பல உங்களிடம் இருக்கலாம். அது உங்களை பணக்காரருக்கான பாதையில் நடத்தி கொண்டு இருக்கிறது. ஒன்று, முடிவெடுக்கும் வேகம், குவிக் டிசிஷன் பவர். சாணக்கியர் சொல்வார், சிந்தனை நீளலாம், செயல் நீளக்கூடாது. வெற்றி பெறும் மனிதர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசமே அவர்கள் எடுத்த முடிவின் வேகம், துல்லியம். இவர்கள் ஒரு வாய்ப்பு வந்தாலே உடனே பார்க்கிறார்கள். என்ன பிரயோஜனம், என்ன அபாயம், என்ன செய்யலாம்? அவர்கள் முடிவெடுக்க தாமதிப்பதில்லை. ஆனால் முடிவெடுப்பதற்கு முன் புரிந்து கொள்வார்கள். இந்த வேகமான செயல்திறமைதான் பணம் சம்பாதிக்கும் மனிதர்களின் டிஎன்ஏ. சோர்ந்து உட்காரும் மனிதன் வாய்ப்பை கைவிடுவான். வேகமாக செயல்படும் மனிதன் வாய்ப்பை செல்வமாக மாற்றுவான். இரண்டு, உணர்ச்சி அல்ல, அறிவால் செயல்படலாம். பணக்காரன் ஆகும் மனிதன் ஒன்றை மட்டும் நன்றாக கற்றிருக்கிறான். Feelings cannot run your life, only logic can. கோபம், சோகம், பயம், நம்பிக்கையின்மை இவை எல்லாம் சாதாரண மனிதர்கள். ஆனால் அறிவுடைய மனிதர் இந்த உணர்ச்சிகளை தன்னிடம் ஆட்சி செய்ய விட மாட்டான். சாணக்கியர் சொல்வார், உணர்ச்சியால் ஓடும் மனிதன் ஏழையாய் முடிவான். ஏன்? ஏனென்றால் உணர்ச்சி முடிவுகளை கெடுக்கும், நஷ்டத்தை ஏற்படுத்தும், தவறான மனிதர்களை நம்ப வைக்கும். ஆனால் அறிவு, அது புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுத்துக் கொடுக்கும். அதுவே செல்வத்தை உருவாக்கும். அறிவு உள்ள இடத்தில் பணம் தானாக வந்து அடையும். அந்த இடத்தில்தான் நீங்கள் இருக்கிறீர்களா? மூன்று, நிதானமாக சேமிக்கும் பழக்கம். சாணக்கியர் கூறும் மிகப்பெரிய உண்மை, சிறு துளிகள் பெருக்கடலை உருவாக்கும். இன்று பத்து ரூபாய், நாளை ஐம்பது ரூபாய். பெரிதாக தெரியாத இந்த பழக்கம்தான் பின்னால் செல்வத்தை உருவாக்கும். பணக்காரராகும் மனிதர்களிடம் ஒரு டிசிப்ளின் இருக்கும். வந்த பணத்தில் கொஞ்சம் அவங்களுக்கே. சேமிப்பு என்பது அவர்களுக்கு லக்ஸரி இல்லை, அது ரெஸ்பான்சிபிலிட்டி. இதுக்கு என்ன பெரிய அறிகுறி தெரியுமா? எந்த வருமானத்திலும் சேமிப்பது, கணக்கோடு வாழ்வது, தேவையும் ஆசையும் வேறுபடுத்துவது, டுமாரோ திங்கிங். இந்த ரீதியான சிந்தனை செல்வ மனநிலையின் அடிப்படை. நான்கு, தினமும் கற்றுக்கொள்ளும் மனநிலை. சாணக்கியர் சொன்ன அதிசயமான வரி, ஒரு மனிதன் தினமும் கற்றுக்கொள்கிறான் எனில் அவன் ஒருபோதும் பலவீனமில்லாதவன். பணக்காரராக போகும் மனிதன் ஒரு விஷயத்தை நன்றாக அறிவான். கற்பது என்பது ஆயுதம். தினமும் பத்து நிமிடம் புத்தகம் படிக்கலாம், ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ளலாம், ஒரு தவறிலிருந்து ஒரு பாடம் எடுத்துக்கொள்ளலாம். கற்றுக்கொள்வதை நிறுத்தும் மனிதன் வளர்ச்சி நிறுத்தப்படுகிறான். ஆனால் தொடர்ந்து கற்றுக்கொள்பவன் அவரை யாரும் நிறுத்த முடியாது. இந்த ஹேபிட், இந்த தன்மை, இது இருப்பது ஒரு மிக பெரும் அறிகுறி.
ஐந்து, தன்னம்பிக்கை மற்றும் தன்னிறைவு. சாணக்கியர் சொல்வார், தன்னை நம்பாதவன் யாரையும் நம்ப முடியாது. பணக்காரர் ஆகப்போகும் மனிதர் தனது திறனை நம்புவான், தனது முடிவுகளை நம்புவான், தனது செயல்களை நம்புவான். அவன் மற்றவரை நம்பியே தனது வாழ்க்கையை நடத்த மாட்டான். வாழ்க்கைக்கும் பணத்திற்கும் வெற்றிக்கும் தானே பொறுப்பு. இந்த தன்னம்பிக்கை, தன்னிறைவு பணக்கார மனநிலையின் அஸ்திவாரம். ஆறு, யாரிடமும் அதிகமாக பழகாத தன்மை. சாணக்கியரின் கொள்கையில் அடிக்கடி வரும் அறிவுரை, அளவு மீறிய நெருக்கம் பிரச்சனையை உருவாக்கும். பணக்காரர் ஆகும் மனிதர்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். அவர்கள் எல்லோருடனும் அதிகமாக பேச மாட்டார்கள். அவர்கள் நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். அவர்கள் உணர்ச்சிகளை வீணாக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் இலக்கில் கண்ணை வைக்கிறார்கள். அவர்களை வேல்யூ செய்யும் உறவுகளை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். டிராமாயை தவிர்க்கிறார்கள். இந்த தன்மை பணத்தை உருவாக்கும் பெரிய அறிகுறி. ஏழு, ரிஸ்க் எடுக்க தெரிந்திருக்கும் தைரியம். சாணக்கியர் சொன்ன புகழ்பெற்ற கருத்து, அபாயம் இல்லாமல் நன்மை இல்லை. ஆனால் இதை அவர் இன்னும் அழகாக விளக்குகிறார். பிளைண்ட் ரிஸ்க் அல்ல, கணித ரீதியாக ரிஸ்கை பார்த்து பயப்படாது. அதை எப்படி கைப்பற்றுவது என்று யோசிக்கும். லாஸ் என்ன, கெயின் என்ன, நான் தயாரா? இந்த மூன்று கேள்விகளுக்கும் ஆனஸ்ட் ஆன்சர் சொல்லும் மனிதன் வெற்றியாளான். ரிஸ்க் எடுக்காதவன் வாழ்க்கையையே இழக்கிறான். ரிஸ்க் எடுத்தவன் பணத்தையும் அனுபவத்தையும் வெற்றி வழியையும் பெறுகிறான். எட்டு, தோல்வியை விரைவாக கடந்து செல்லும் திறன். சாணக்கியர் சொல்வார், தோல்வி ஒரு பாடம், வீழ்ச்சி ஒரு முடிவு. தோல்வி அனைவருக்கும் வரும். ஆனால் அதை எப்படி கையாள்கிறோம் என்பதே நம் எதிர்காலமே தீர்மானிக்கும். பணக்காரராகும் மனிதர்களின் மனதில் ஒரு ரகசியம் இருக்கும். அவர்கள் தோல்வியை சுலபமாக சிரித்துக்கொண்டு கடந்து செல்வார்கள். அவர்கள் பிளேம் கேம் விளையாட மாட்டார்கள். அவர்கள் நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். அவர்கள் கேட்பார்கள், இந்த தவறு என்ன கற்றுக் கொடுத்தது? அடுத்து நான் நெக்ஸ்ட் மூவ் என்ன செய்யலாம்? இதுவே மிகப்பெரிய அறிகுறி. ஒன்பது, சரியான மனிதர்களை சுற்றுப்புறமாக வைத்திருப்பது. சாணக்கியரின் மிக சக்தி வாய்ந்த வரி, சுற்றம் மனிதனை உயர்த்தும் அல்லது அழிக்கும். நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள்? அவர்கள் என்ன மனநிலை கொண்டவர்கள்? இந்த கேள்விகளே உங்கள் செல்வத்தை தீர்மானிக்கும். பணக்கார மனநிலை கொண்டவர்கள் பொதுவாக கற்றுக் கொடுக்கும் மனிதர்கள், உண்மையை சொல்வோர், உங்களை முந்தி ஓடுபவர்கள், பாசிட்டிவ் திங்கர்ஸ் இவர்களுடன் இருப்பார்கள். சரியான சர்க்கிள் இருந்தால் செல்வம் உங்கள் மீது விழும். தவறான சர்க்கிள் இருந்தால் செல்வம் உங்களை விட்டு ஓடும். பத்து, ஒழுக்கமும் நேர கட்டுப்பாடும். சாணக்கியர் சொல்வார், ஒழுங்கில்லாத மனிதனுக்கு எந்த வரப்பெறும் பலனும் இல்லை. இதுதான் ஒரு மனிதனை உண்மையான பணக்காரனாக்கும் மிக மிக வலுவான அறிகுறி. பணக்காரர்கள் வெறுமனே வேலை அதிகம் செய்பவர்கள் அல்ல. அவர்கள் சரியான நேரத்தில சரியான முறையில் செய்பவர்கள். தினசரி ருட்டீன், நேரத்தில் எழுதல், நேரத்தில் வேலை முடித்தல்.
உடல், மனம், பணம் மூன்றையும் டிசிப்ளினாக வைத்திருத்தல். இந்த டிசிப்ளின் உருவானவுடன் மனமும் பணமும் வெற்றியும் அதே வழியில் நடந்து வர ஆரம்பிக்கும். இந்த பத்து அறிகுறிகள் யாரிடம் இருந்தாலும் அவர் பணக்காரராகும் பாதையில் நடந்து கொண்டிருப்பார். உங்களிடம் இதில் மூன்று இருந்தாலும் போதும், மாற்றத்தை இன்றி தொடங்கலாம். ஐந்து இருந்தால் நீங்கள் ஏற்கனவே ஹாஃப்வே தேர். பத்து இருந்தால் இன்று நீங்கள் தான் பணக்காரர். சாணக்யர் சொன்ன வரியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அறிவு, முயற்சி, நேரம், இந்த மூன்று சேரும் போது செல்வம் தவிர்க்க முடியாதது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் இது போன்ற மோட்டிவேஷன் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதை மறக்காதீங்க. நன்றி.